பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ் வல் ஆகிபத்து லில் முத்தகீன். பாதுகாக்க வேண்டியவைகள் என்னென்ன என்பதை இங்கே பட்டியலிட்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். அதாவது விபச்சாரத்தை பற்றியும் மற்றும் தீவினைகளை பற்றியும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன கூறுகிறார்கள் என்பதை இங்கே காணலாம். கண்கள் புரியும் விபச்சாரம் திருமணம் செய்ய அனுமதிக்கப்பட்டவர்களை, அதாவது மஹரமில்லாதவர்களை தீய நோக்குடன் பார்ப்பதாகும். காதுகளின் விபச்சாரம் அவர்களை பற்றி ரசித்து கேட்பதாகும். நாவின் விபச்சாரம் அவர்களை வர்ணித்து பேசுவதாகும். கையின் விபச்சாரம் தனக்கு அனுமதிக்கப்பட்ட எல்லையை மீறி கை வைத்தலாகும். காலின் விபச்சாரம் தீவினைகளை பக்கம் அடியெடுத்து வைப்பதாகும். இன்னும் சிற்றின்ப வேட்கையும் தீய விருப்பமும் மனத்துள் எழும்போது மர்மத்தலம் அவற்றினை உண்மையாக்கவோ பொய்யாக்கவோ செய்கிறது, அதாவது நிறைவேற்றுகிறது அல்லது நிறைவேற்றாமல் விட்டுவிடுகிறது என்பதாக புகாரி முஸ்லிம் ஷரீஃப்களில் இவ்வாறு பதியப்பட்டிருக்கிறது. விபச்சாரம் மற்றும் தீய செயல்களிலிருந்து தப்பிக்க வேண்டுமானால் மேற்கூறிய அனைத்து செயல்களையும் நாம் தவிர்த்த அவசியமாகும் என்பதாக கூறப்படுகிறது. Quran இலே சூரா யாசினிலே அறுபத்தஞ்சாவது வசனமாக இந்த வசனம் வரும். அல் யௌம நஹ்திமு அலா அஃப்வாஹிம் வ துகல்லிமுன ஐதீஹிம் வ தஷ்ஹது அர்ஜுலுஹும் பிமா கானு யக்ஸிபூன் என்று அல்லாஹ் கூறுவார். இன்றைய தினம் அவருடைய வாய்கள் முத்திரையிடப்படும். அல் யௌம நஹ்திமு அலா அஃப்வாஹிம் வ துகல்லிமுன ஐதீஹிம் வ தஷ்ஹது அர்ஜுல். அவருடைய கைகள் நம்மிடம் பேசும், அவர்கள் கால்கள் நமக்கு சாட்சி கூறும் என்பதாக அல்லாஹ் கூறுகிறார். நம்முடைய உறுப்புகளே பேசவும் செய்யும், சாட்சியும் கூறும். ஆனால் பேசக்கூடிய வாய் அன்று முத்திரையிட்டு இடப்படும். எனவே அங்கு உண்மை மட்டும் மறுமை நாளிலே அல்லாஹ்விடம் பேசும். எனவே இதை நம் மனதில் வைத்துக்கொண்டு நாம் என்ன செய்ய வேண்டும்? நம் கண்களை பாதுகாக்க வேண்டும், மற்ற உறுப்புகளையும் பாதுகாக்க வேண்டும். எனவே அந்த நாளிலே நமது உறுப்புகளை நமக்கு எதிராக சாட்சி சொல்வதால் நாம் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். எனவே தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வாறு கூறினார்கள். மிக முக்கியமாக இரண்டு தாடைகளுக்கு இடையே உள்ள ஒரு உறுப்பையும் இரண்டு தொடைகளுக்கு இடையே உள்ள உறுப்பையும் பாதுகாக்க வேண்டும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். எனவே நாவினால் பேசும்போது நல்லதை மட்டும் பேச வேண்டும், அதை தவிர வேறு எந்த தீய தீய வார்த்தைகளும் பேசக்கூடாது. அதுபோலவே மர்மத்தலங்களை நாம் எல்லோரும் நல்ல விதமாக பாதுகாத்து கொள்ள வேண்டும் என்பதையும் இங்கே வலியுறுத்தி கூறப்படுகிறது. எனவே இத்தகைய பாதுகாக்க வேண்டிய உறுப்புகளை நாம் பாதுகாத்து கொண்டால் நம்மை நாமே மறுமை நாளே பாதுகாத்து கொள்ளலாம் என்று கூறிக்கொண்டு, இது மேலும் இத்தகைய செய்திகளை நம்முடைய இளைய தலைமுறைகளுக்கு, நம்முடைய வாரிசுகளுக்கு, நம்முடைய குழந்தைகளுக்கு மற்றும் உற்றார் உறவினர்களுக்கும் தெரியப்படுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெற்றுக் கொள்கிறேன். வாஹர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.